மக்களே, இது வரைக்கும் பாத்தீங்கன்னா திருவள்ளுவரை எத்தனையோ முறை இந்த திராவிடியன் ஸ்டாக்ஸ் அவமானப்படுத்தியிருப்பாங்க. இவங்களோட ஐடியாலாக் ஈவே ராமசாமி தொட்டு இன்று இருக்கக்கூடிய ஆன்லைன் திராவிடியன் போராளிகள் வரைக்கும் திருவள்ளுவருடைய கருத்து பிற்போக்கு என்றெல்லாம் ஏதோ பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா திருவள்ளுவர் இதுவரை சந்தித்த அவமானங்கள்லேயே மிகப்பெரிய அவமானம் திராவிடவாதிகளால ஏற்பட்ட அவமானம் என்னன்னா, சமீபத்துல வைரமுத்துவனுடைய நிகழ்ச்சியில முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்ற அந்த நிகழ்ச்சியில ஒளிபரப்பப்பட்ட ஒரு காணொலி. அதுல திருவள்ளுவர் இருக்காரு, பக்கத்துல வைரமுத்து, இன்னும் இந்த பக்கம் ஸ்டாலின் இருக்காரு. மூணு பேர் இப்படி நடந்து வராங்க. அதுக்கப்புறமா ஸ்டாலின் அவர்களை பார்த்து திருவள்ளுவர் காப்பி அடிக்கிற மாதிரி ஒரு காட்சிப்படுத்தப்பட்டது பாத்தீங்களா? அதெல்லாம் பார்த்து குபீர், டக்கு நம்ம குபீர்னு சிரிப்பு வந்தாலும் இன்னொரு பக்கம் அவ்வளவு வேதனையாக இருக்கு. உண்மையிலேயே சுய நினைவோட தான் இந்த காணொலியை கிரியேட் பண்ணாங்களா? அப்படியே கிரியேட் பண்ணிட்டோமே, இதை எப்படா நம்ம பொது வழியில போட்டு காட்டுவோம்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பொது வழியில போட்டு காட்டியிருக்காங்க. அதை மு முதல்வரும் பார்த்து ரசிக்கிறாரு. ஆஹா சூப்பர், என்னமா பண்ணிருக்காங்க என்று பார்த்து ரசிக்கிறாரு. இதெல்லாம் பார்த்தா யோ யோ அங்க பாரியா, அவன் சிலைக்கு அவனே மாலை போட்டுக்கிறாயா என்று சிவாஜி படத்துல ஒரு டைலாக் வரும்.
யோ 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 பாரிய அநியாயத்தை, அவன் சிலைக்கு அவனே மாலை போடுறான்.
வைரமுத்துனுடைய நிகழ்ச்சி, முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கும் ஒரு நிகழ்ச்சி. திருக்குறளுக்கு ஏதோ உரை எழுதியிருக்காராம் இவரு, நம்ம வைரமுத்து அவர்கள். எப்பேற்பட்ட கவிஞர் என்று எல்லாருக்குமே தெரியும். எவ்வளவு நாகரிகமான ஒரு கவிஞர், எங்கேயுமே நாகரிகம் தவறாத ஒரு கவிஞர். அவர் வந்து உரை எழுதியிருக்காருன்னா அந்த உரை எப்பேற்பட்ட உரையாக இருக்கும் என்று நினைச்சு பாருங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், வைரமுத்து அவர்கள், இவங்க ரெண்டு பேரும் தனக்குத்தானே புகழாரம் சூட்டிக் கொள்ளும் விதமாக திருவள்ளுவரை இட்டு இழுத்து உள்ள விட்டுக்க வேண்டியது. இதுல உச்சக்கட்ட காமெடி என்னன்னா, ஸ்டாலினை பார்த்து திருவள்ளுவர் அப்படியே பார்த்து எழுதுற மாதிரி ஒரு சித்தரிப்பு பண்ணியிருந்தாங்க இல்லையா? அது எப்படின்னா, ஒரு மிஸ்டர் பீனுடைய ஒரு டெம்ப்ளேட் இருக்கும். மிஸ்டர் பீன் ஒரு எக்ஸாம் அப்போ பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்து அப்படியே காப்பி அடிக்கிற மாதிரி ஒரு ஃபேமஸான ஒரு டெம்ப்ளேட், அதுதான் ஞாபகம் வருது. இப்போ திருவள்ளுவர் ஸ்டாலினை பார்த்து காப்பி அடிக்கிறாருன்னா நீங்க நினைச்சு பாருங்க, ஸ்டாலின் அவர்களுடைய ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பாருங்க. ஒரு துண்டைச்சீட்டை பார்த்தும் தப்பு தப்பாக பேசக்கூடியவர்கிட்ட ஒரு திருவள்ளுவர் காப்பி அடிக்கிறாருன்னா பாருங்க. இதுக்கு முன்னாடி மேக்ஸ் சரியாக கணக்கு கூட போட வராது ஸ்டாலின் அவர்களுக்கு.
பொங்கலுக்காக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க போறோம்னு அறிவிச்சிருக்கிறாங்க. நான் வரவேற்கிறேன், அப்பயே வரவேற்றிருக்கேன், நான் அதை வேண்டான்னு சொல்லல. இந்த ஐயாயிரத்துக்கு இன்னும் எவ்வளவு மிச்சம் இருக்கு? ஆயிரத்தி ஐநூறா? ஆக அந்த ஆயிரத்தி ஐநூறு சேர்த்து கொடுங்க அப்படின்னு தான் மீண்டும் மீண்டும் இந்த அரசாங்கத்தை பார்த்து நான் கேட்டு இடம் பெற்றிருக்கிறேன்.
சுதந்திர தினம் என்னைக்கு, குடியரசு தினம் என்னைக்குன்னு கூட தெரியாது.
ஆனா ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி சுதந்திர சுதந்திர நாள் வருகிற போது
ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது.
இப்படி பேசிக்கா எந்த ஒரு நாலேஜும் இல்லாம இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களை பார்த்து திருவள்ளுவர் காப்பி அடிக்கிற மாதிரி போட்டிருக்காங்களே, உண்மையிலே அவங்களுக்கு மனசாட்சி இருக்கா என்பதுதான் தெரியல. அதையும் தாண்டி இன்னொன்னு சொல்றாங்க, அதாவது ஆரியர்கள் திருவள்ளுவரை திருட முயற்சி செய்யறாங்களாம். எந்த ஆரியர்கள் எந்த திருவள்ளுவரை திருட முயற்சி செய்யறாங்க? இதுக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க திரும்ப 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 திருவள்ளுவரை அப்படியே திருநீர் இல்லாமல் வெள்ளை ஆடையோட ஏதோ சர்ச்சு ஃபாதர் மாதிரி சித்தரிச்சுக்கிட்டு இருக்காங்க ரொம்ப நாளாவே. அதுக்கு யாராவது உண்மையான திருவள்ளுவரை நம்ம வந்து காவி ட்ரெஸ்ஸோட போட்டு நெற்றியில திருநீரும் ருத்ராட்சத்தோட யாராவது போட்டாங்கன்னா அது மிகப்பெரிய தவறாயிடும். திருவள்ளுவரை ஹைஜாக் பண்றீங்களா? இது திருவள்ளுவரை ஹைஜாக் பண்றோமா? உண்மையான திருவள்ளுவரை அவருடைய அடையாளங்களை சிதைத்து விட்டு ஹைஜாக் பண்ணி ஏதோ சர்ச்சு ஃபாதர் மாதிரி பண்ணது நீங்க. எத்தனையோ ஆதாரங்கள் கொடுத்துக்கிட்டே போகலாம். எப்படி திருவள்ளுவர் இங்கு சனாதன தர்மத்தை பின்பற்றி அதனுடைய கருத்துக்களை தான் திருக்குறளில் சொல்லியிருக்கார் என்பது. இதுல திருக்குறள்ல இருந்து நம்ம ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் டக்குன்னு பார்த்தலாம், அதுக்கப்புறமா மற்ற ஆதாரங்களை பார்ப்போம். எந்த மதத்துல இது வரைக்கும் இந்த பூமியில தோன்றிய எந்த ஆன்மீக நம்பிக்கையில் கடவுள் வாழ்த்தோட அந்த செயல்கள் ஆரம்பிக்கும்? இந்த தேசத்துல, இந்த பாரத தேசத்துல எழுதப்பட்ட அனைத்து மொழிகள்ல எழுதப்பட்ட நூல்களிலும் அந்த நூலானது கடவுள் வாழ்த்தோட தான் ஆரம்பிக்கும் என்பது இங்க ஒரு வழக்கம். அதையும் தாண்டி கடவுள் வாழ்த்திலேயே பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் என்ற ஒரு திருக்குறள் இருக்கு, அனைவருக்குமே தெரியும். பிறவி பெருங்கடல் இது இந்த தேசத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய நம்பிக்கை. நீங்கள் உங்களுடைய பாவ புண்ணியங்களின் அடிப்படையில மீண்டும் மீண்டும் இங்கு பிறந்து கொண்டே இருப்பீர்கள். இதைதான் ஆதிசங்கராச்சாரியார் புனரபி ஜனனம் புனரபி மரணம் என்ற அந்த பஜகோவிந்தம் ஸ்லோகத்துல சொல்லியிருப்பாரு. மீண்டும் மீண்டும் பிறப்பது, மீண்டும் மீண்டும் இறப்பது என்பது இது ஒரு சர்க்குலர் கான்செப்ட். மற்ற அனைத்து மதங்களிலும், இஸ்லாமாக இருக்கட்டும் கிறிஸ்டியானிட்டியாக இருக்கட்டும், அனைத்துமே linear concept. Life is a linear concept. பிறப்பு இறப்பு அவ்வளவுதான். ஆனா நம்மளோடது மட்டும் தான் சர்க்குலர் கான்செப்ட். அது மட்டும் இல்லாமல் இறைவன் அடி சேராதார் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார் திருவள்ளுவர். அப்போ இந்த அடி தொழுவது, இறைவன் அடி தொழுவது என்பது இந்து தர்மத்துல மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு வழக்கம். இதை முதல் அத்தியாயத்திலேயே குறிப்பிட்டிருக்கார் என்றால் அவர் எந்த நம்பிக்கையை பின்பற்றக்கூடியவராக இருப்பார்? திருவள்ளுவர் சனாதனியாக இல்லாவிட்டால் எப்படி இதை குறிப்பிடுவார்? ஓகே, இந்திரனே சாலுங்கனி என்று இந்திரனை பற்றி பேசியிருக்கிறாரு. இன்னும் பல ஹிந்து தெய்வங்களை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாரு. புலால் உண்ணாமை என்ற ஒரு அத்தியாயமே எழுதியிருக்காரு. இந்த உலகத்துல எந்த மதத்தில் புலால் உண்ணாமை ரெக்கமெண்டடாக இருக்கு என்று நீங்க சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த தேசத்துல இருக்கக்கூடிய ஆன்மீக நம்பிக்கை மட்டும்தான் புலால் உண்ணாமையை ரெக்கமெண்ட் பண்றோம். திருக்குறளை தாண்டி பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் எப்படி இங்க சித்தரிக்கப்பட்டிருக்காரு என்பதை பாருங்க. மயிலாப்பூர்ல திருவள்ளுவருக்கு ஆலயம் இருக்கு. அங்க திருவள்ளுவர் எப்படி இருக்காரு, எப்படி காட்சி அளிக்கிறாரு என்பதை பாருங்க. எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக இருக்கார். ஓகே, யாழ்ப்பாணத்துல திருவள்ளுவர் சிலை எப்படி இருக்கு என்று போய் பாருங்க. திருநீரோட காவி உடையோட காட்சி அளிப்பாரு. சரி, அதையும் விடுங்க. சாணக்கியா ஊடகத்துக்கு ஒரு வரலாற்று ஆராய்ச்சியாளர் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருப்பாரு. அதுல ஒவ்வொரு நூற்றாண்டிலும் திருவள்ளுவர் எப்படி காட்சி அளிச்சிருக்காரு, எப்படி இங்கு திருநீரோட ருத்ராட்ச கொட்டையோட இன்னும் சொல்ல போனா காவி உடையோட திருவள்ளுவர் இருப்பது போன்ற சித்திரங்கள், அவ்வளோ பெயிண்டிங்ஸ் நமக்கு அவைலபிளாக இருக்கு என்றும் ஆதாரப்பூர்வமாக சொல்லியிருப்பாரு.
அங்கேயே இருக்கக்கூடிய ஒரு உற்சவர் சிலை ஒன்று இருக்குது, மெட்டல். அந்த சிலை வந்து அதுக்கு விட பின்ன பிந்தியது.
அது கிட்டத்தட்ட வந்து நூற்றம்பது வருஷத்துக்குள்ளே செய்யப்பட்டிருக்கலாம். இந்த சிலையில் கீழே பீடத்தில் திருமயிலாப்பூர் தெய்வ புலமை திருவள்ளுவர் நாயனார் அப்படின்னு பெயர் பொறிப்பும் அதில் இருக்குது. கீழே வந்து வருஷம் கொடுத்துருக்காங்க, எந்த வருஷம் செய்யப்பட்டதுன்னு வருஷம் கொடுத்துருக்காங்க.
ம்
அந்த வருஷத்தை மட்டும் சுரண்டே அழிக்கப்பட்டிருக்கு. அங்கே திருவள்ளுவர் கோயிலே மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மூல விக்கிரகம் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்த சிலையாக இருக்கலாம். அந்த உரையில் ஒரு திருக்குறள் ஒரு படம் இருக்குது, புத்தகம், அட்டை அட்டை படம் இல்லை, உள்ளுக்குள்ள ஒரு படம்.
புத்தகமாக வந்திருக்கு. அதில் அட்டைப்படம், உள்ளுக்குள்ள படம்.
அதில் பார்த்தீங்கன்னா நெத்தியில் பட்டை, உச்சி கொண்டை, கையில் பட்டை இருக்கிறது அவ்வளோ தெளிவாக தெரியல, ஏன்னா இப்போ ரொம்ப பழைய படங்க.
இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு.
எண்ணூற்றி அறுபத்தி மூணு அந்த படத்துக்கு கீழே நான் இப்போ டைட்டில் கொடுத்துருக்கேன், எண்ணூற்றி அறுபத்தி மூணு கொடுத்துருக்கேன்.
ம் ம் ம்
அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நெத்தியில் குங்குமம் பொட்டு இருக்குது, பட்டைகள் இருக்கிறது தெரியல, கழுத்தில் மாலை, கையில் கழுத்தில் உத்ராட்ச மாலை ஒன்று இருக்குது, கையில் ஒரு இது அக்கமாலையும் இருக்குது, ஒரு கையில் ஓலைச்சுவடி இருக்குது.
இதையெல்லாம் தாண்டி முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய ஸ்பீச்ல குறிப்பிடும்போது திருவள்ளுவ நாயனார் என்ற அந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு.
அதற்காகத்தான் காலனை காலால் உதைத்தவனாம், காமனை கண்ணால் எரித்தவனாம் என்று சிவபெருமானுக்கு கொடுத்தவனுடைய லட்சணமா. அதற்கு மேல் திருவள்ளுவர் நாயனாரை எடுத்துக்கொள்வோம். திருவள்ளுவர் நாயனாருடைய குரலிலே எழுதப்படுகிறது, படிக்கப்படுகிறது, பேசப்படுகிறது எல்லாம் இன்னா செய்தாரை ஒருத்து அவர் நாண நன்னயம் செய்து விடல்.
சோ லிட்ரலி திருவள்ளுவர் ஒரு நாயன்மாராக இங்கு இருந்திருக்கிறார், வாழ்ந்து மறைந்திருக்கிறார். அவ்வளவு முழுக்க முழுக்க தெய்வீக கருத்துக்களை தன்னுடைய புத்தகத்துல குறிப்பிட்டிருக்காரு. இது உலக பொதுமுறையாக இருக்கலாம். இப்போ ஒருவர் ஹிந்துவாக இருந்தால் அவர் உலகத்திற்கு பொதுவானவராக இருக்க கூடாது என்று நீங்க எப்படி சொல்லுவீங்க? இப்போ மதர் தெரேசா இருக்காங்கன்னா அவங்க ஒரு கிறிஸ்தவராக இருந்தாலுமே உலகத்தில் எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்க சொல்றீங்க இல்லையா? ஆனா திருவள்ளுவர் எல்லாருக்கும் சொந்தமானவர், அவரை குறிப்பிட்ட ஒரு மதத்தினருக்கு சுருக்காதீங்க என்று சொல்லக்கூடியவர்கள் அவர் ஒரு ஹிந்து, அவருடைய புத்தகத்துல குறிப்பிட்ட அனைத்துமே ஹிந்து தர்மத்தினுடைய கூறுகள் இருந்தாலும் இது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அப்ளிகபிள் என்று உணர்ந்துட்டு போலாமே, சொல்லிட்டு போலாமே. ஆனா இவர்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கறத இந்த இடத்துல கேள்வி. இவருடைய நோக்கம் என்னன்னா திருவள்ளுவரை மதமாத்தி விட வேண்டும் என்பதுல ரொம்பவே தீவிரமாக செயல்பட்டு இருக்காங்க. எப்படியாவது இவர் ஹிந்து இல்லை என்று முதல்ல ஆரம்பிக்கிறோம், அனைவருக்கும் பொதுவானவர் என்று ஆரம்பிக்கிறோம். அதை தாண்டி இவர் எப்படியாவது ஒரு கிறிஸ்தவர் என்று நிறுவ வேண்டும் என்று தீவிரமான முயற்சி நடந்து கொண்டே இருந்தன. கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருந்த காலத்திலிருந்து திருவள்ளுவர் ஒரு கிறிஸ்தவர் என்ற அந்த ஒரு ஆராய்ச்சிக்கு முன்னுரை எழுதியதே கருணாநிதி அவர்கள் தான். இது போன்ற நிறைய ஆராய்ச்சிகள் வர வேண்டும் என்று அவருடைய முன்னுரையில குறிப்பிட்டிருக்காரு. தேவநாயகம் போன்றவர்கள் எழுதிய புத்தகத்துக்கு முன்னுரை எழுதிய கருணாநிதி அவர்களுடைய வழித்தோன்றலான ஸ்டாலின் அவர்கள் அவர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில என்ன சொல்றாங்க, ஆரியர்கள் ஹைஜாக் பண்றாங்களா திருவள்ளுவரை. ஹைஜாக்னா எப்படி எப்படி திருவள்ளுவரை ஹைஜாக் பண்ண முடியும்? சரி, உலக பொதுமறையாக இருக்குங்கிறீங்க. அப்போ யாராவது ஒருவர் திருவள்ளுவரை உலகத்திற்கு எடுத்துக்கொண்டு போனால் நீங்க மகிழ்ச்சி தான் அடையணும். உதாரணத்திற்கு பிரதமர் நரேந்திர modi அவர்கள் போகும் இடமெல்லாம் திருக்குறளை மொழிபெயர்த்து அந்தந்த நாட்டு மொழிகள்ல அந்தந்த நாட்டு தலைவரை சந்திக்கும் போது கொடுத்துக்கிட்டு இருக்காரு பரிசாக. இந்த நாட்டுல இருந்து ஏதாவது ஒரு நாட்டுக்கு போறாருன்னா அந்த நாட்டு மொழியில திருக்குறளை மொழிபெயர்த்து அந்த நாட்டு தலைவர்கிட்ட கொடுப்பாரு. உதாரணத்திற்கு பாப்புவா நியூ கினிங்கிற குட்டி நாடு, குட்டியோண்டு நாடு, அந்த குட்டி நாட்டுல ஒரு சின்ன மொழி இருக்கு.
ஒரு சி ஒரு சிலரால் பேசப்படக்கூடிய ஒரு மொழி. அந்த மொழியிலையும் திருக்குறளை மொழிபெயர்த்து அந்த நாட்டு அதிபர்கிட்ட கொடுத்திருக்காருன்னா பிரதமர் நரேந்திர modi அவர்கள் திருக்குறளை உலகத்துல மூலை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்காரா இல்லையா? பிரான்ஸ்ல திருவள்ளுவர் ஸ்டாச்சு நிறுவியிருக்காரு. இப்படி திருக்குறளுக்கும் திருவள்ளுவருக்கும் ஒரு ஒரு உலக அங்கீகாரம் கொடுப்பது உங்களுக்கு கண்ணை உறுத்துதா? ஒருவேளை இதை தான் ஆரியர்கள் ஹைஜாக் பண்றாங்கிறீங்களா? இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் திருவள்ளுவரை சீண்ட கூட இல்லை. கடந்த ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி திருக்குறள் என்பது இங்க ஒரு மெயின் ஸ்ட்ரீம்ல டிஸ்கஷனாகவே இல்லை. அதுக்கப்புறமா திருவள்ளுவரை நீங்க கையில் எடுத்து அரசியல் செய்ய ஆரம்பிக்கிறீங்க. இவர் வெள்ளைதான் காவி கிடையாது என்ற ஒரு ஒரு ப்ராபகண்டாவை முன்வைக்கிறீங்க. எல்லாத்தையும் தாண்டி இந்த ப்ராபகண்டா இப்ப எங்க வந்து நிக்குதுன்னா, ஸ்டாலின் அவர்கள் ஏஐ வீடியோல அவர்கிட்டேந்து திருவள்ளுவர் காப்பி அடிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க. உண்மையிலேயே ஹைஜாக் பண்றதை பத்தி உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இதுக்கு முன்னாடி தேவநாயகம் அவர்கள் இன்னும் பல கிறிஸ்தவ மிஷனரிகள், மதமாற்ற கும்பல் இவரை எப்படியாவது மதமாற்றி விட வேண்டும், திருவள்ளுவர் ஒரு கிறிஸ்தவர் தான் என்று நிறுவிவிட வேண்டும் என்று எத்தனையோ முயற்சிகள் செஞ்சிருக்காங்க, புத்தகங்கள் வெளியிட்டிருக்காங்க, ஆராய்ச்சி கட்டுரைகள் ரிசர்ச் பண்ணியிருக்காங்களா. அதெல்லாம் நடக்கும்போது நீங்க எங்க போனீங்க? அப்ப மட்டும் ஹைஜாக் பண்றாங்க, ஆஹா உலக பொதுமறையான திருக்குறளையும் உலகத்திற்கே பொதுவான திருவள்ளுவரையும் ஹைஜாக் பண்றாங்கன்னு எவனும் குதிக்கவே இல்லை. லிட்டரலி சொல்ல போனா இங்க திருவள்ளுவரை சுத்தி கடந்த தசாப்தத்துல, இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி ஆறு முதல் பதினொன்னு கருணாநிதி அவர்கள் ஆட்சியில் இருந்த போது அவரை எப்படியாவது ஒரு கிறிஸ்தவராக போற்றே பண்ணியாக வேண்டும், அவர்லேருந்து அதாவது கிறிஸ்தவத்தை உள்வாங்கி எழுதப்பட்ட நூல் தான் திருக்குறள். அதனால இந்த தேசமே ஒரு கிறிஸ்தவ தேசமாக தான் இருந்தது. அதற்கு பிறகு இந்துக்கள் தான் வந்து மதம் மாத்திட்டாங்கிற கான்ஸ்பிரசி தியரி பில்ட் பண்றதுக்கு அவ்வளவு ஆராய்ச்சி கட்டுரைகள் எழுதப்பட்டு கொண்டே இருந்தன. இது அனைத்தும் கருணாநிதியினுடைய வாட்ச் கீழே, அதாவது அண்டர் his watch நடந்து கொண்டே இருந்தது. அப்போதெல்லாம் இவர்கள் அதற்கு ஒத்து ஊதினார்கள். இப்போ திடீர்னு பிரதமர் modi அவர்கள் திருக்குறளை பத்தி பெருமையா பேசுறாரா, எப்படியா விடுவ, அவர் மைலேஜ் தேடுறாரு, நம்ம திருக்குறளை எடுத்துருவோம், நம்ம திருவள்ளுவர் வச்சு அரசியல் பண்ணுவோம் என்று இவர்கள் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய எக்ஸ்ட்ரீமா போய் இந்த ஏஐ வீடியோவை போட்டு காட்டியிருக்காங்க. இதெல்லாம் தமிழக மக்கள் பார்த்தா, எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்ற ஒரு டைலாக் கவுண்டமணி சொல்லுவார்ல, அந்த மாதிரி தமிழக மக்கள் பார்த்தா அவ்வளவுதான். தமிழக மக்கள் அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு காணொலி. குபீர் என்ற சிரிப்பு வரும். சிரிப்போட சேர்ந்து இவங்க இத்தனை ஆண்டுகளாக திராவிட வரலாற்றுல அவ்வளவு ஆண்டுகளாக மக்களை எப்படி முட்டாளாக்கியிருக்காங்க என்பதை அந்த ஒரே ஒரு வீடியோ நமக்கு வந்து உணர்த்திவிடும். ஏன்னா உண்மையிலேயே இவங்களுக்கு திருக்குறளை பத்தி அக்கறை இருந்தா, ஹைஜாக் பண்றதை பத்தி அக்கறை இருந்தா, இவர்களுடைய ஐடியலாக் யாரை பார்த்து எங்களுடைய தந்தை என்று சொல்றாரு சொல்றாங்களோ அந்த தந்தை, சோகால்டு தந்தை திருக்குறளை மலத்தோடு ஒப்பிட்டாரா இல்லையா? அப்போ இவங்க எங்க போனாங்க? திருக்குறளை மலத்தோடு ஒப்பிட்டவரோட வாரிசுகள் இப்போது வந்து திருக்குறளை பத்தி நாங்க உயர்த்தி பேசுறோம் என்று சொன்னால் இந்த ஒரு இரட்டை நிலைப்பாடை மக்கள் மத்தியில அம்பலப்படுத்த வேண்டியது எங்களுடைய கடமை. ஆக பதிவோடு இறுதியாக நம்மளுடைய சேனல்ல பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எத்தனையோ காணொலிகள் திருவள்ளுவர் எப்படி காவிதான் என்பதை உணர்த்தும் விதமாக, நிறுவும் விதமாக நிறைய காணொலிகள் வெளியிட்டிருக்கோம். ஆனா இந்த ஒரு வீடியோல நம்ம ஒரு கேள்வியை மட்டும் தான் முன் வச்சு முடிக்கணும்னு நினைக்கிறேன். திருவள்ளுவர் ஒரு கிறிஸ்தவர் தான் என்று சொல்லும் போது பொங்காத வாய்கள் இப்பொழுது சம்பந்தமே இல்லாம ஆரியர்கள் ஹைஜாக் பண்றாங்க என்று சொல்வதற்கான காரணம் என்ன? ஓட்டு வங்கி அரசியலா?
இதற்கு மக்களே பதிலளிப்பாங்க. குறிப்பாக நீங்கள் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட அந்த மூணு பேர் இருக்காங்க இல்லையா, சார் ரெண்டு பேர் தான் காணொலியில் வந்த எம் கே ஸ்டாலின் அவர்கள், வைரமுத்து அவர்கள், அவர்களை நோக்கி இந்த ஒரு கேள்வியை முன் வச்சுக்கலாம். பதில் வராது, பட் இருந்தாலும் நம்ம கேட்க நிறுத்தக்கூடாது இல்லையா, கேட்டுக்கிட்டே இருப்போம் பதில் வரும் வரை. வணக்கம், வந்தே மாதரம்.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், அந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.